ஹரி ஓம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேலு முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். அன்பான மக்களே, நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். அடியேன் உங்கள் ரவி யோகரத்னா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? கண்டிப்பா நலமா இருப்பீங்க. நலமா இருங்க. இன்று ஒரு அற்புதமான ஒரு காணொளி. அது எல்லோருக்கும் தெரிந்த உணவான தென்னை தேங்காய் மற்றும் பனை நுங்கு, இதில் உள்ள அற்புதமான மருத்துவ பலன்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதற்கு முன்னால் எப்பொழுதும் போல் அடியனை பற்றி ஒரு முன்னுரை. அடியன் வந்து யோகா ஆசிரியர், யோகரத்னா, யோக சிரோமணி, யோக வல்லபா, யுவஸ்ரீ. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் இந்தியாவிலும் பிற நாடுகளாகிய Australia, Japan, Italy, France, Switzerland, Belgium, Holland போன்ற நாடுகளில் சென்று யோகாவை பரப்பி வந்துள்ளேன். அது மட்டுமல்லாமல் இங்கு சென்னையில் யாருக்காவது வந்து யோகா கிளாஸ் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து உடனே செய்ய வேண்டியது அடியனுடைய கைபேசி எண் nine eight four zero one zero four five two six என்ற கைபேசி எண்ணுக்கு கால் பண்ணுங்க. அடியன் நேரடியாகவே வந்து தங்கள் இல்லத்திலும், அது இல்லாமல் ஆஃபீஸ்னா ஆஃபீஸு, கம்பெனி எங்கே இருந்தாலும் வந்து சொல்லுங்கள், வந்து நான் வந்து கிளாஸ் எடுப்பேன். சிறு குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை அனைவருக்கும் வந்து கிளாஸ் உண்டு. அது இல்லாமல் வந்து யாருக்காவது நோய்வாய்ப்பட்டிருந்தீங்கனாலும் கால் பண்ணுங்க. அவங்களையும் அப்படியே விட்டுறக்கூடாது. அவங்களுக்கும் வந்து நம்ம வந்து கிளாஸ் எடுக்கலாம், யோகா கிளாஸு. அது இல்லாமல் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, சிறுவர்கள் சில பேருக்கு வந்து ஆட்டிசம் பாதிப்பில் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் மருந்து எடுத்து எடுங்க, கூடவே வந்து யோகாவையும் வந்து நம்ம பயிற்சி கொடுத்தோம்னா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் கால் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் அடியேன் வந்து ஒரு உலக அமைதி காப்பாளர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் சுமார் மூன்று லட்சம் கிலோமீட்டருக்கு அதிகமாக இருசக்கர வாகனத்தில் மோட்டார் சைக்கிளில் சுமார் ஆறு லட்சம் கிலோமீட்டருக்கும் அதிகமாக உலக அமைதியை பரப்பி கொண்டிருக்கின்றேன் இந்தியாவில் பல மாநிலங்களில். இதில் பார்த்தீங்கன்னா உலகம் வெப்பமயமாக ஆகக்கூடாது, போர் கூடாது, போர் இல்லா உலகம், அணு ஆயுதம் ஒழிப்பு, குழந்தை தொழிலாளர் இல்லாத நாடு, உலகம் வெப்பமயமாகாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், மருத்துவம், சுகாதாரம், கல்வி, ஏழ்மை போன்றவற்றை அது இல்லாமல் யோகாவை பரப்பி கொண்டே வந்துள்ளேன் இந்த பயணத்தில். இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஐந்தாயிரத்தி நூறு கிலோமீட்டர் பத்து மாநிலங்களில் சென்னையிலிருந்து கும்பமேளா, மகா கும்பமேளா நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வராது. அதுக்கு அடியன் வந்து ஐந்தாயிரத்தி நூறு கிலோமீட்டர் சென்று வந்துள்ளேன். இருபத்தி மூன்று நாட்களில் இருசக்கர வாகனத்தில் சென்று வந்த சமயத்தில் இந்த மகா கும்பமேளாவோட திரிவேணி சங்கம் தீர்த்தம் எடுத்துட்டு வந்திருக்கேன். இது எல்லாருக்கும் வந்து தெளிக்கிறதா வந்து நீங்கள் ஃபீல் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் இங்கே வந்து முருகப்பெருமான் இருக்காரு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, கந்த கோட்டம் முருகனுக்கு அரோகரா, திருப்போரூர் முருகனுக்கு அரோகரா இப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்படி வேணாலும் சொல்லி முருகப்பெருமானை வந்து வழிபடலாம். இந்த முருகவேலை வந்து நல்லா இமேஜின் பண்ணிக்கங்க. இந்த முருகவேல் இருக்கும்போது உங்களுக்கு எந்த பயமும் தேவையில்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படி என்று சொல்லிவிட்டு உங்கள் நாளை வந்து நீங்க வந்து காலையில நீங்க எழுந்த உடனே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு நீங்க வந்து நாளை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, ஆரம்பிங்க. உங்களுக்கு வெற்றி கண்டிப்பா நிச்சயம். நம்புங்க, எதை பத்தியும் பயப்படாதீங்க. இந்தாங்க வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நம்ம நேரடியா வந்து காணொலி உள்ள போவோம். யாரும் எதுக்கு போய் எதுக்கும் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா சில பேர் வந்து ஏதோ ஃபீலிங்ல இருக்கீங்க. அதனால தான் இப்போல்லாம் வந்து என்னோட காணொலியில இந்த வேலையும் இந்த அற்புதமான புனித தீர்த்தமாகிய கும்பமேளா தீர்த்தத்தையும் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் காட்டுறேன்னா வந்து அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இல்லைன்னா வந்து இதெல்லாம் என் மைண்ட்ல வந்திருக்காது, சரிங்களா? அதனால எல்லாருக்கும் இந்த கும்பமேளா தீர்த்தம் தெளிக்கிறதா நீங்க வந்து ஃபீல் பண்ணிக்கோங்க. இப்ப நேரடியா வந்து நம்ம வந்து தென்னை தேங்காய் அதை பத்தி நம்ம பார்ப்போம். அடியன் வந்து ஒரு மருத்துவர் அல்ல, அதை முன்னாடியே சொல்றேன். நான் வந்து உங்களுக்கு மருத்துவ குறிப்பு இதெல்லாம் வந்து வைத்தியம், சித்த வைத்தியம், நாட்டு வைத்தியம் இதை பற்றியெல்லாம் நான் உங்களுக்கு சொல்றேன். புக்கில் உள்ள ஒரு குறிப்புகளெல்லாம் எடுத்து உங்களுக்காக தான் எடுத்து சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது உடல்நிலை கோளாறுன்னா நீங்கள் முதல்ல சென்று பார்க்க வேண்டிய நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா டாக்டர், மருத்துவர் தான். ஹாஸ்பிட்டலுக்கு போய் மருந்தெல்லாம் எடுத்துக்கோங்க. கூடவே வந்து இந்த மாதிரியான ஒரு அற்புதமான நிகழ்ச்சியில வர இந்த Peace Ravi Tv யில் வர இந்த மூலிகை, பழ வகைகள், உணவு வகைகள், நம் நாம் அன்றாடம் உண்ணக்கூடிய உணவு வகைகள் தான் அனைத்துமே. அதனால எந்த தவறுமே கிடையாது. அதையும் வந்து பின்பற்றுங்க, உங்களுக்கு வந்து நல்லா வந்து கேட்கும், சரிங்களா? இப்போ வந்து நேரடியாக வந்து நம்ம தேங்காய் உள்ள போவோம். அபிஷேக பொருட்களில் முக்கிய இடம் பெறுவது இளநீர். நமது வழிபாடுகளிலும் அர்ச்சனை பொருட்களிலும் தவறாமல் இடம் பிடிப்பது தேங்காய். இப்போ ஒன்று, இதுல வந்து ஒன்னாம் குறிப்பு என்னன்னா, இளநீரை தொடர்ந்து குடித்து வந்தால் உஷ்ணம் தொடர்பான நோய்கள், கட்டிகள் வராது. மேலும் மஞ்சள் காமாலை நோயின் தன்மை குறையும், கண்களுக்கு பிரகாசம் கிடைக்கும், சிறுநீரை பெருக்கும் தன்மை உண்டு. இரண்டாவதாக, தென்னம்பூவை வெயிலில் காய வைத்து தூளாக்கி காலை மாலை இரண்டு ஸ்பூன் அளவு உட்கொண்டு வந்தால் பெண்களுக்கு வரும் வெள்ளைப்படுதல், மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் அதிக இரத்தப்போக்கு ஆகியவை குணமாகும்.
மூன்றாவதாக, தேங்காய் பாலை குடித்தால் நட்டுவக்காளி கடித்த விஷம் இறங்கிவிடும். வயிற்றில் அல்லது வாயில் புண் இருந்தால் தேங்காய் பாலில் தேன் கலந்து குடிக்க ஓரிரு நாளில் குணமாகும். இப்போ இதில் ரெண்டு விஷயத்த சொல்ல வரேன். ஏன்னா இதை படிக்கும்போதே ரெண்டு முக்கியமான விஷயம். இப்போ நட்டுவக்காளி கடிச்சிச்சு, வெறும் நீங்கள் தேங்காய் பாலை மட்டும் குடித்தா போதாது, நல்லதுதான். பட் ஆனால் நீங்கள் மருத்துவரையும் போய் பாருங்கள், தேங்காய் பாலையும் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் தேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கேன். இந்த தேன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே வாங்குறீங்கன்றது தான் வந்து முக்கியமானது. இந்த ரோட்ல தேனே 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 அப்படின்னு சொல்லி வித்துட்டு போவாங்களா, அந்த தேனெல்லாம் வந்து வாங்கவே வாங்காதீங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்கள உங்களுக்கு தெரியாது முதல்ல. இரண்டாவதாக, ஏன்னா விலை குறைவாலாம் கொடுப்பாங்க. ஸோ விலை கம்மியாக கிடைக்குது, இது ஒரிஜினல் தேன். ஏன்னா தேன் ஆடையோட எடுத்துகிட்டு வருவாங்க, அந்த கூட்டோட எல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க, தேன்லாம் கூட அதில் இருக்கும், தேனிலாம் கூட இருக்கும், அதில் விழுந்திருக்கும். நீங்கள் உடனே இது ஒரிஜினல்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்குவீங்க. அதில் ஒரு சமயம் ப்ராப்ளம் இருந்தால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஏன்னா தேன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மருந்து. அதே நேரத்தில் வந்து நீங்கள் அதை எங்கே வாங்குறீங்க, அது வந்து காலாவதி ஆயிடுதா அப்படின்றதெல்லாம் பார்க்க வேண்டியது. அதுக்கு நீங்கள் காதி அந்த மாதிரி சில சூப்பர் மார்க்கெட் இதிலெல்லாம் போய் பாருங்க, வாங்குங்க. எஃப்எஸ்எஸ்ஐ அந்த லைசன்ஸ் நம்பர் இருக்கும். அப்புறம் வந்து மேனுஃபேக்சரிங் டேட்டு, எப்போ வந்து அதை தயாரித்தது, எங்கே தயாரித்தது, லைசன்ஸ் நம்பரு, இது அத்தனையுமே இருக்கும். எக்ஸ்பைரி டேட்டை மெயினாக பாருங்க. ஏன்னா இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த தேனை பற்றி நான் இப்படி சொல்கிறேன்னா, தேன் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருள். இது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவையானது. இப்போ சமீபத்தில் ஒரு தாய்மார் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க பிள்ளை ஒரு எட்டு வயசு பத்து வயசா இருக்கும், அவனுக்கு வந்து தேனை கொடுத்துருக்காங்க. அவன் மூச்சு பேச்சு இல்லாமல் ஆயிட்டான். இவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம, தேனால வந்தா எதனால வந்துன்னு தெரியாம ஹாஸ்பிட்டல்ல திரும்பி சேர்த்துருக்காங்க. டாக்டர் வந்து ஒரு இரண்டு மூணு நாள் பையன் பிழைக்கவே மாட்டான்ற ஒரு நிலைமையில இருந்த பையனை ஒரு இரண்டு மூணு நாள் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் பிழைக்க வச்சு அதுக்கப்புறம் ரெடி பண்ணிருக்காங்க. ஏன்னா டாக்டரே சொல்றாங்க இதுக்கு மருந்தே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆக வேற வேற மருந்து, மாற்று மருந்தெல்லாம் கொடுத்து அந்த பையனை வந்து நல்ல மாதிரியா வந்து பிழைக்க வச்சு அனுப்பிச்சிருக்காங்க. அதனால தேன் நீங்க எங்க வாங்குறீங்கன்றது ரொம்ப முக்கியம். இது அனைவரும் வந்து கருத்தில் கொள்ள வேண்டியவை. அதனால் இந்த காணொலியை மற்றவர்களுக்கும் நீங்க பகிருங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த தேனை பற்றியான விழிப்புணர்வு அனைவருக்கும் வரும்ன்றது தான் வந்து அடியனின் ஒரு அன்பான ஒரு கோரிக்கை, சரிங்களா? அதனால தேன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். நீங்க மருந்துல கலக்கி சாப்பிடலாம், சளி பிடிச்சாலும் நீங்க சுடுதண்ணில கலக்கி குடிக்கலாம், குரல் வளம் பெருக்கு பெருக்கிறதுக்கு நீங்க தேனை சாப்பிடலாம். இந்த மாதிரி தேன்ல வந்து பல விதமான பொக்கிஷம், பல விதமான ஒரு அற்புதமான நோய் எதிர்ப்பு சக்திலாம் இருக்கு. ஆனா வந்து அது தேனா இருக்கணும். தேனுன்னு சொல்லிட்டு ஏதோ கொடுத்தாங்கன்னா நீங்க சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு வந்து ரொம்ப தவறு. அதனால வந்து ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும், சரிங்களா? நன்றி. இப்ப காணொலி உள்ள போவோம்.
தேங்காய் பாலில் தேன் கலந்து குடிக்க ஓரிரு நாளில் குணமாகும். எது? வயிற்றில் அல்லது வாயில் புண் இருந்தால் தேங்காய் பாலில் தேன் கலந்து குடிக்க ஓரிரு நாளில் குணமாகும். அது கரெக்டான தேனா இருக்கும், சரிங்களா? இப்ப நான்காவதாக, தேங்காய் பாலில் மாசிக்காயை அரைத்து உட்கொண்டு வந்தால் தொண்டை புண் குணமாகும். தேங்காய் பால் விட்டு சீரகத்தை அரைத்து பாதிப்பு உள்ள இடத்தில் பூசி வர வெயில் காலத்தில் ஏற்படும் கட்டி, கொப்பளங்கள், வேர்க்குரு ஆகியவை குணமாகும். பாருங்க எவ்வளவு விஷயம் இருக்கு இந்த தேங்காயில, அதுவும் தேங்காய் பால்ல, இளநீர்ல, இதுலலாம் பாருங்க ரொம்ப அற்புதமான ஒரு இயற்கையை வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்க ஒரு வரப்பிரசாதம் இதெல்லாம். அடுத்து ஐந்தாவதாக, தென்னம்வேரை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி கழுவி நீர் விட்டு காய்ச்சி வடிகட்டி குடித்து வந்தால் பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் அதிக இரத்தப்போக்கு கட்டுப்படும் கட்டுப்படும். ஓகே. ஆறாவதாக, புளிக்காத தென்னங்கல்லை கர்ப்பிணி பெண்கள் குடித்து வந்தால் அழகான குழந்தை பிறக்கும். தென்னங்கல், புளிக்காத தென்னங்கல் கர்ப்பிணி பெண்கள் குடித்து வந்தால் அழகான குழந்தை பெறும் பிறக்கும். இப்போ நம்ம தேங்காயை பத்தி பார்த்தோம், தென்னையை பத்தி பார்த்தோம். இப்போ வந்து பனை, அது இல்லாமல் நுங்கு, அதை பத்தி பார்ப்போம். காகிதம் பயன்பாட்டிற்கு வரும் முன்னர் இந்த மரத்தின் ஓலைகளில்தான் சங்ககால இலக்கணம் இலக்கியங்களை எழுதி வைத்திருந்தனர். சித்தர்கள் தங்களது அரிய மருத்துவ குறிப்புகளை ஓலைச்சுவடிகளில்தான் எழுதி வைத்திருந்தனர். திருவள்ளுவர் கூட திருக்குறளை ஓலைச்சுவடிகளில்தான் எழுதினார் என்பதை அவரது கையில் ஓலைச்சுவடிகள் இருப்பதை இன்றும் ஏன் எப்போதுமே நாம் காணலாம். இப்போ வந்து ஒன்று, இந்த மருத்துவ பலன்கள்லாம் பார்ப்போம். நுங்கை தோலுடன் சாப்பிட்டு வர சிதக்கழிச்சல் விலகும். தோல் நீக்கி நுங் நுங்கு நீரை தொடர்ந்து சாப்பிட்டு வர கோடை காலத்தில் ஏற்படும் வேர்க்குரு நீங்கும். இரண்டாவதாக, பனங்கிழங்கிற்கு பணம் பனங்கிழங்கிற்கு உடல் குளிர்ச்சியை உண்டாக்கும் தன்மை உண்டு. தொடர்ந்து உட்கொண்டு வந்தால் உடல் அழகு பெறும், உடல் பலமும் அதிகரிக்கும். உடல் அழகு மற்றும் உடல் பலம் ரெண்டுமே வந்து இந்த பனங்கிழங்குல இருக்கு.
மூன்றாவதாக, சுண்ணாம்பு சேர்த்து எடுக்கப்படும் பனஞ்சாறுக்கு பதநீர் என்று பெயர். மேக நோய் இருப்பவர்கள் இதை தொடர்ந்து நாற்பது நாட்கள் அருந்தி வந்தால் நோய் தீரும். அற்புதமான மருந்துங்க பதநீர். நான்காவதாக, பதநீரிலிருந்து எடுக்கப்படும் கருப்பட்டி, பனங்கற்கண்டு ஆகியவற்றிற்கும் பதநீரின் நோய் தீர்க்கும் குணங்கள் உண்டு. ஐந்தாவதாக, பனை வெல்லத்துடன் சுக்கு மற்றும் நிலக்குமிழ் சம அளவு எடுத்துக்கொண்டு குடிநீராக காய்ச்சி குடிக்க சுரம், மந்தம், மேக நோய் ஆகியவை நீங்கும். ஆறாவதாக, பனை ஓலையின் பின்னப்பட்ட பாயில் படுத்து வந்தால் கண் நோய்கள் அகன்றுவிடும். பனை ஓய ஓனை பனை ஓலையால் செய்யப்பட்ட விசிறியை பயன்படுத்துவோருக்கு வாதம், பித்தம், கபம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராது. முன்னெல்லாம் நம்ம நம்ம கிட்ட வந்து ஒரு விசிறி இருக்கும். இப்பெல்லாம் வந்து பிளாஸ்டிக்ல அதுல எல்லாம் வந்துச்சு, அது வந்து வேஸ்ட்டு. பனை ஓலையில இருக்கும் பார்த்துருக்கீங்களா? பழைய காலத்து விசிறி சில கடையில எல்லாம் வந்து பாய் கடையில எல்லாம் போனீங்கன்னா இந்த பனை ஓலையில செய்த விசிறி இருக்கும். அந்த விசிறியை வந்து எல்லோரும் வந்து போய் அவங்களுக்கும் வந்து ஒரு வாழ்வாதாரமா இருக்கும். விசிறி விற்கிறவங்களுக்கு, அதை செய்யறவங்களுக்குலாம் அழகா இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த விசிறியை வந்து வாங்கிட்டு அப்படியே விசிறினீங்கன்னா வாதம், பித்தம், கபம் சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும், வராது. தீரும் இல்லை, வராதுன்னு போட்டிருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம் இல்லைங்களா? அதனால இந்த தேங்காயையும் நுங்கையும் பனங்கள் கண்டையும் இளநீரையும் விடாதீங்க. இளநீர்லாம் வந்து நிறைய கிடைக்குது. அடிக்கடி நீங்க இளநீர்லாம் வந்து நீங்க வந்து நீங்க வாங்கி குடிக்கலாம். இதெல்லாம் வந்து உடல் உஷ்ணத்துலலாம் வராது, உடல்ல இந்த கட்டிங்கெல்லாம் வராது. அது இல்லாம வந்து பனம் பாய், அந்த பாயில படுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கண் நோயெல்லாம் வராதுன்னு சொல்றாங்க. விசிறி, இந்த விசிறி பனை ஓலை ஓலையில செஞ்ச விசிறியில வந்து இது பண்ணா வாதம், கப் கபம், பித்தம் இதெல்லாம் வந்து வராதுன்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் அது இல்லாம பாத்தீங்கன்னா இந்த தொண்டை புண், வாய் புண் இதெல்லாம் வந்து தேங்காய் பால், தேங்காய் இதெல்லாம் சாப்பிடும்போது வராதுன்னு சொல்றாங்க. தேன் கலந்து குடிக்கலான்றாங்க. இதெல்லாம் தான் எல்லாம் ரொம்ப சிம்பிளா தான் இருக்கு. இந்த நுங்கு சாப்பிடலாம், தோலோட உள்ள நுங்கு சாப்பிடலாம், வேர்க்குருலாம் வராது, உஷ்ணத்தால வர கோளாறுகள்லாம் வராது. அப்புறம் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கோம்.
அதெல்லாம் வந்து வராது, தடுக்கும், குணமாகும். இன்னும் பல பல இருக்கு. நம்ம சொன்னது வந்து ரொம்ப கம்மி தான், இன்னும் எவ்வளவோ இருக்கு. சரிங்களா? அதெல்லாம் வந்து நம்ம குறிப்புகள்லாம் எடுத்து பல ஏடுகள்ல இருந்து எடுத்து பல நூல்களை திரட்டி பார்த்து நம்ம படிக்கும்போது பார்த்தீங்கன்னா காணொலி வந்து பெருசா இருக்கும். <laughs> அதனால வேற ஒரு நல்ல அற்புதமான நூல் எங்கேயா தேடி பிடிச்சி கிடைக்கும் போது பார்த்தோன்னா அதை வந்து இன்னொரு காணொலியில நம்ம வந்து போடுவோம். அது வரைக்கும் வந்து இதுவே போதுமானது இப்போதைக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்று வந்து இப்போ வந்து மணி மிட் நைட் ஒன்றரை மணி ஆகுது. முப்பத்தோராம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று இந்த வருடத்தின் கடைசி நாள். நாளை ஒன்றாம் தேதி பிறக்க போகுது. அதனால எல்லோருக்கும் வந்து அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். உங்களுக்கு முன்கூட்டியே தெரிவிக்கிற இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதான் வைகுண்ட ஏகாதசிக்கு பரமபத வாசல் சொர்க்க வாசல் போயிட்டு வந்துட்டேன். சரிங்களா? முப்பதாம் தேதி அந்த அந்த காணொலியும் போட்டிருப்பேன், பார்க்காதவங்க பாருங்க. சொர்க்கவாசல் பாருங்க. இன்னும் பத்து நாள் திறந்துருக்கோன்னு சொல்றாங்க, போயிட்டு வாங்க. பார்த்தசாரதி கோயில், ஸ்ரீரங்கம் கோயில், வீரராகவர் கோயில் நம்ம இதுல இருக்கு திருவள்ளூர்ல, அப்புறம் காஞ்சிபுரம், இப்படி வந்து பெருமாள் கோயிலுக்கு, திருப்பதி எங்கேயாவது போயிட்டு வாங்க. இந்த பத்து நாள்ல வந்து சொர்க்கவாசல் திறந்துருக்கும். போக முடியாதவங்க நம்ம காணொலியை பாருங்க. இப்போ போயிட்டு வந்த அந்த சொர்க்கவாசல் வீடியோவும் போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ எல்லோரும் வந்து நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வத்தோடு நீடோடி வாழணும் அப்படின்றது அடியனின் ஆசை. ஆ எதுக்கும் கவலைப்படாதீங்க, பகவான் இருக்கிறார். சரிங்களா? நீங்க வந்து கவலை இல்லாம நிம்மதியா ரிலாக்ஸா இருங்க. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வத்தோடு நீங்க அனைவரும் இருப்பீங்க, இருக்கிறீங்க. கவலையப்படாதீங்க. அடியன் வந்து உங்களுக்காக வந்து பிரார்த்தனை செய்கிறேன். சரிங்களா? கவலையப்படாதீங்க. சரிங்களா? ஹரி ஓம். ஓம் நமச்சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.